அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து ஒரு மினி விளாக் தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். செடி வாங்கலான்ட்டு எங்கள் ஊரில் இருக்கிற அரசாங்க தோட்ட பண்ணைக்கு போயிருந்தோம். வெத்தலை செடியும் ரோஜாப்பூ கன்றும். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து போனதுனால வந்து என்ட்ரன்ஸில் வந்து சூப்பராக செம்மையாக ரெடி பண்ணியிருந்தாங்க. எப்படின்னா கோடி மாதிரி டைப்பில் மேலே வந்து மல்லிகைப்பூ கன்று வச்சு ரெடி பண்ணியிருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. முன்னாடிலாம் போனப்போலாம் இந்த மாதிரி இல்லை. அப்புறம் வந்து இந்த தடவை வித்தியாசமாக வந்து என்ன பார்த்தோன்னா ஆகாய தாமரை. இதுதான் நான் நேரில் பார்த்தது முதல் தடவை. நீங்கள் ஆகாய தாமரை நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களாங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் கூகுளில் செக் பண்ணி பார்த்தேன், இந்த பூ எப்படி இருக்குன்னா சூப்பராக தான் இருந்துச்சு. நேரில் ஆனால் பூ பார்க்கல, ஏன்னா நேரில் பூ பூக்கலை, செடி மட்டும் தான் இருந்துச்சு. அதுக்குன்னு தனியாக ஒரு தண்ணி மாதிரி ஊற்றி ஒரு குளம், குட்டிக்கான ஒரு குளம் மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வீடியோ. உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு மினி விளாகில் சந்திப்போம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.